வணக்கம். இன்றைக்கி நம்ம குறுந்தொகையோட 35வது பாடல் பார்க்க போகிறோம். இது மருதத்திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் பெயர் கழார் கீரன் எயிற்றி. இந்த பாடலுக்கான சூழ்நிலை, காதலன் காதலியை பிரிந்து போய்விடுகிறான். கொஞ்ச நாள் கழித்து குளிர்காலம் வருது. அதனால் காதலி வருத்தப்பட்டு அழுகிறாள், அவனோட பிரிவை தாங்க முடியாமல். இதை பார்த்துட்டு இருந்த தோழி அவகிட்ட போய் நீ ஏன் அழற அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி கேட்க, அதுக்கு காதலி சொல்கிற பதில் தான் இந்த பாடல். 5 வரிகளை கொண்ட பாடல். முதல்ல படிச்சிருவோம், அதுக்கப்புறம் வரி வரியாக அர்த்தம் பார்ப்போம். நான் இல மன்ற என் கண்ணே நான் நாள் நேர்பு, மன்னிக்கணும் திரும்ப படிக்கிறேன். நான் இல மன்ற எம் கண்ணே நாள் நேர்பு சினைப்பசும் பாம்பின் சூல் முதிர்ப்பு அன்ன கனைத்த கரும்பின் கூம்பு பொதி அவிழ நுண் உறை அழி துளி தலைய தன்வரல் வாடையும் பிரிந்திசினோர்க்கு அழலே. இப்போ ஏன் அழற அப்படின்னு கேட்கறதுக்கு அவ சொல்ற பதில் வரி வரியா பார்த்தா, நான் இளமன்ற எம் கண்ணே, என் கண்ணுக்கு வெக்கமே கிடையாது. ஸோ முதல் வரியிலே ஒரு இதை தூக்கி போட்டுறா, ஏன் நான் அழலை, என் கண்ணு தான் அழுது, அந்த கண்ணுக்கு விவஸ்தையே கிடையாது அப்படிங்கிற. ஏன் அப்படி கண்ணு மேலே குத்தம் சொல்லணும்? நாள் நேர்பு, நாள் நேர்புன்னா நாள் வந்தபோது, எந்த நாள் வந்தபோதுன்னா அது கடைசி வரியில இருக்கு, பிரிந்திசினோர்க்கு. அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போன போது அதுக்கு அழலை இந்த கண்ணு, இந்த ரெண்டு கண்ணும் அவர் என்னை பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொன்னபோது அழலை. அப்போ அழுதிருந்தாலாவது அவர் கொஞ்சம் யோசிச்சு ட்ரிப்பை போஸ்ட்போன் பண்ணியிருப்பார், இல்லை கேன்சல் பண்ணியிருப்பார். அப்போ அழலை, ஆனால் இப்போ அழுது. அதனால தான் கண்களுக்கு வெக்கமில்லை. இப்போ ஏன் அழுது? அதுக்கு காரணம் சொல்றான். சினைப்பசும் பாம்பின் சூழ்முதிர் பண்ண கனைத்த கரும்பின் கூம்பு பொதி. ரொம்ப அருமையான ஓமை. சினைப்பசும் பாம்பு அப்படின்னா ஒரு பச்சை பாம்பு, அது கர்ப்பம் தரிச்சிருக்கு. அதுவும் சாதாரண கர்ப்பம் இல்லை, சூழ் முதிர்ப்பு, நிறைமாத கர்ப்பம், குட்டி போட போகிற சூழ்நிலை. அப்போ அந்த பச்சை பாம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கனைத்த கரும்பு, கனைத்த கரும்புன்னா நல்ல செழிப்பான கரும்போட கூம்பு பொதி, கூம்பி இருக்கிற அரும்பு, கரும்போட அரும்பு. பச்சைப்பாம்பு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிற ஒரு பச்சைப்பாம்பை போல கரும்போட அரும்பு இருக்கும். இது நான் கரும்போட பூவையும் பார்த்தது கிடையாது, அரும்பையும் பார்த்தது கிடையாது. சரின்னு கொஞ்சம் கூகுள் இமேஜஸில் சர்ச் பண்ணி பார்த்தேன். கரும்போட பூ வந்து நல்லா பறந்து விரிஞ்சு அப்படியே எல்லா திசைகள்லையும் கையை நீட்டிக்கிட்டு நிற்குது. அதுக்கும் பச்சை பாம்புக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் கரும்பு பூவோட அரும்பு மொட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதை சுற்றி இந்த பச்சை நிற தோகைகள் மூடிக்கிட்டு இருக்க அப்படி தடிமனா அப்படியே இந்த பச்சை பாம்பு கர்ப்பம் தரிச்சா எப்படி இருக்கும்னு இவர் ஓமை சொல்கிற அந்த ஓமை மாதிரியே தான் இருக்குது. நீங்களும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது அந்த காட்சி, அந்த ஓமை ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி கரும்புல அரும்புகள் இருக்கு. அந்த அரும்புகளை அவிழ, அந்த அரும்புகள் மலரும்படி காற்று வீசுது. என்ன காற்று? நுண் உறை அழிதுளி தலைய தன்வரல் வாடை. வாடை காற்று வீசுது. அந்த வாடை காற்றுல குளிர்ச்சி இருக்கு. அந்த குளிர்ச்சி எப்படி வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி பெஞ்ச மழையில பாக்கி இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த காற்றுல சேர்ந்துக்குச்சு. அதாவது இதற்கு முன்பு பெய்த மழை துளியில் மீதமுள்ள துளிகள் எல்லாம் சேர்ந்து இந்த வாடை காற்றை குளிர்ச்சியான காற்றாக மாற்றிவிட்டது. அது வீசுகிறது, என் மீது படுகிறது. அந்த துயரத்தை நான் அடையுமாறு அவர் என்னை பிரிந்து சென்ற போது இந்த கண்கள் அதாவது அது எப்படி சொல்லணும்னா, பிரிந்து சென்ற போது இந்த கண்கள் அழவில்லை, இப்போது அழுகின்றன. அவர் பிரிந்து சென்ற போது வாடைக்காற்று வீசல போல இருக்கு, அப்போ வேற காலம். இப்போ அவர் பிரிஞ்சு சென்று கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ வாடைக்காற்று வந்திருக்கு. அந்த காற்று வந்து பொதுவாக குளிர்காலம்ங்கிறது காதலர்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம். அந்த நேரத்தில் இவன் பிரிந்து சென்று விட்டானேன்னு சொல்லிட்டு கண் அழுது. அதுக்கு தலைவி சொல்றா, இந்த கண்ணுக்கு விவஸ்தையே கிடையாது, வெக்கம் கெட்ட கண்ணு, அவர் பிரிஞ்சு போகும்போது அழலை, ஆனால் இப்போ வந்து அழுது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தோழிகிட்ட சொல்கிறேன். குறுந்தொகையோட 36வது பாடல் பார்ப்போம். நன்றி.